ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே ஒரு சேடான மூடில் இருப்பாங்க. ஸோ அமௌண்ட் வித்ட்ரா ஆகாதவங்களுக்கு, because நானுமே அந்த இதில் தான் இருக்கேன். ஏன்னா ஒரு மாதம் ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்கும். இந்த கேஒய்சி அப்டேட் வந்து அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோ your customer, அதாவது நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கம்பெனிக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலும் தெரியணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த கே கேஒய்சி அப்டேட்டு. அதாவது உங்க சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு பேங்க்குக்கு போனோம்னா நம்மளோட டீட்டெயில் என்னென்ன டீட்டெயில் இருக்கோ அந்த டீட்டெயிலாக நம்மளோட பேர், நம்ம நேம், நம்ம எந்த ஊர், என்ன அட்ரஸ் என்னது, ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லா டீட்டெயிலையும் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு டீட்டெயில் அப்டேட் தான் நினைக்கிறேன். அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் அதுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்டேட் வேணும் அப்படின்றதுனால இந்த கேஒய்சி அப்டேட் நடக்கணும் அப்படின்னு ஆடிட்டர் சொன்னாங்கன்ட்டு எம்டி சொன்னார். சரிதான், கண்டிப்பாக அவர் சொல்கிற வார்த்தையெல்லாம் ரைட்டு தான். இருந்தாலும் இதை வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு பண்ணியிருக்கலாம் அப்படின்றது எனக்கு வந்து என்னோடய சுச்சுவேஷனுக்கு நான் சொல்கிறேன். மித்தபடி மைவி த்ரீ நன் சிஸ்டர் மெம்பர்ஸ் யாரும் இதில் வந்து கோச்சிக்காதீங்க. ஏன்னா நான் வந்து ஒவ்வொருவரோட குடும்ப சுச்சுவேஷன் வந்து எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. மூணு மாதம் தானே, ரெண்டு மாதம் தானேன்னு ஒரு சிலர் வந்து சொல்லிடுறாங்க. ஒரு சிலர் வந்து அந்த ஒரு மாதத்தை கடக்கிறதே அவ்வளோ பெரிய சிரமமாக இருக்கும். ஏன்னா அப்படி இருந்து நம்ம எங்கிட்டு போனாலும் நம்மளுக்கு வழி அடைச்சிருக்க மாதிரியும் ஃபீல் ஆகும் நம்மளுக்கு. ஏன்னா ஆல்ரெடி கடன் வாங்கியிருப்போம், நகை எல்லாத்தையும் அடகு வச்சுருப்போம். இப்படி ஏதாவது மாற்றி மாற்றி ஒரு சுச்சுவேஷன் இருக்கப்ப மறுபடியும் இந்த ரெண்டு மாதம் மூணு மாதத்தை கடன் வாங்கி சமாளிக்கிற மாதிரி தான் ஒரு சிலரோட சுச்சுவேஷன் இருக்கும். நான் எல்லாரையும் சொல்ல கிடையாது. ஸோ இதை வந்து நான் தப்பாகவும் சொல்ல கிடையாது. மைவி த்ரீ வந்து அப்டேட் ரைட்டு தான், எலெக்ஷன் வர்றது ரைட்டு தான். இதை ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம அதுக்கான சுச்சுவேஷனை போன மாதமே எடுத்திருக்கலாம் அப்படின்றது என்னோடய கருத்து. ஏன்னா நிறையா வந்து ஒரு கமிட்மெண்ட் இருக்கப்ப நம்ம வந்து அதை தள்ளி போடவோ இல்லை அதுக்கான சுச்சுவேஷனோ நம்மளுக்கு வந்து திடீர்னு சொல்கிறப்ப கிடைக்காது. நம்மளால் அதை அக்செப்ட் பண்ண முடியாத பட்சத்துக்கு நம்மளை சுற்றி இருக்கவங்களும் அதை அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஸோ நம்ம மறுபடியும் அதை மேற்கொண்டு எதையா கடை வாங்கி இல்லாட்டி யார்ட்டையா கடை வாங்கி தான் அதை பண்ணுற மாதிரி வரும். ஸோ அப்படின்றப்ப ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டத்தில் தள்ளுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் போன மாதம் வித்துட்ராவே இந்த மாதம் போட்டுவிட்டு அடுத்து மார்ச் ஏப்ரலுக்கு வேணால் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்றது பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்றது தான் என்னோடய யோசனை. இதில் வந்து நான் குறை தப்பு எதுவுமே இதில் நான் கண்டுபிடிச்சி சொல்ல கிடையாது. ஸோ என்னோடய ஒப்பீனியன் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறையா பேர் இந்த சுச்சுவேஷனில் இருக்காங்கன்றது நேற்று கமெண்ட்டை பார்த்த பிறகு தெரியுது. ஸோ எனக்கே எங்கள் வீட்டுக்காரர் சொன்னப்போ அவங்களுமே ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. ஸோ எப்படி சமாளிக்க போகிறோன்னா ரெண்டு மாதத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது திடீர்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு வந்து எல்லாமே அப்படியே சடனாக ஸ்டாப் ஆன மாதிரி இருக்குது. இனி மறுபடியும் யார்ட்டையா கடன் வாங்கத்தான் கேட்கணும் அப்படி. ஏன்னா நம்ம கையில் பொருள் இருந்தால் டக்குன்னு வச்சிடலாம், அதுவே அடகு கிடக்கு, வட்டி கட்டணும். இனி நம்ம வேறு யார்கிட்டையும் போய் கடன் கேட்டால் அதுக்கும் சங்கடப்படுவாங்க. ஸோ திடீர்னு யார்ட்டையா கடன் வாங்குறப்ப தருவாங்களா மாட்டாங்களா, அது ஆயிரத்தெட்டு பிரச்சனையை கொண்டு வந்து விடும் நம்மளுக்கு. அதுக்குள்ளேயே நம்மளுக்கு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகும். அந்த வட்டியை சமாளிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்னு தெரியலை.
ஸோ என்னோடய சுச்சுவேஷன்லேருந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த அப்டேட் வந்து முதலே பண்ணியிருந்திருக்கலாம் இல்லையா? இல்லை இந்த ஒரு மாதம் விட்டுட்டு அதுக்கு அடுத்த மாதம் கம்பல்சரி பண்ணியிருந்தா யாரும் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு பண்ணியிருந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. பார்ப்போம், எப்படினாலும் முடிஞ்ச வரைக்கும் சமாளிக்கணும்னு ஒரு கட்டாயத்துக்கு தள்ளியிருக்கோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.